ஹாய் எல்லாருக்கும். நான் இப்போ வந்து வெங்காயத்தை எப்படி ஈஸியாக வெட்டுறதுன்னு உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து பிரியாணிக்கு அந்த மாதிரி ஒரு சில ஃபுட்டுக்கெலாம் வந்து நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டால் தான் டேஸ்ட்டாக வரும். ஆனால் நம்ம கையில் வெட்டும்போது ஒன்று ரொம்ப தடிசாக வெட்டிடுவோம், இல்லாட்டினா வந்துட்டு நமக்கு டைம் ரொம்ப நேரம் எடுக்கும். அதை வந்து ஈஸியாக ஒரு நிமிஷம் கூட ஆகாமல் ஒரு வெங்காயத்தை நம்ம எப்படி வெட்டலாங்கிறது இந்த சாப்பரை வச்சு தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுக்கிட்டு அதை வந்து நடுப்பாதியாக வெட்டிக்கணும். நடுப்பாதியாக வெட்டிட்டு மேலே உள்ள அந்த இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். அதையும் வெட்டி தூர வச்சுட்டு இப்போது அந்த வெங்காயத்தை வந்து நான் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, அதே மாதிரி ஒரு ஸ்லைசர் வாங்கிக்கணும். அதை அதில் மேலே உள்ள அந்த மூணில் மேலே மூடியில் வந்து 3 கம்பி இருக்கும். அந்த 3 கம்பியிலையும் அந்த வந்து டேரெக்டாக வைக்கக்கூடாது. அதில் வைக்கிறத அதை கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக வச்சோன்னா கீழே விழுந்துடும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து அந்த ஸ்லைசர்லேயே 2 சீவு சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் மாட்டினோன்னா அது வந்து பக்காவாக ஃபிட் ஆகிருக்கும், கீழே விழாது. கடைசி நுனி வரைக்கும் அது வந்து அதிலே தான் இருக்கும். இது நம்ம சும்மா இந்த குப்பியில் மாட்டாமல் நம்ம வெறுமனே கையில் வச்சு சீவணுன்னா அந்த பிளேடு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக கையில் வெட்டி ரத்தம் வரும். அதனால் அப்படி செய்யாதீங்க, அதில் வச்சு நீங்கள் செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட லிங்க் வேணுன்னா என்கிட்ட லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புகிறேன். மறுபடியும் நான் வெட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இன்னொரு பாதி வெங்காயத்தையும் அந்த மேலே உள்ளது வந்து நம்ம வெட்ட வெட்ட அமுக்கும் போது தான் அந்த வெங்காயம் உள்ளுக்குள்ளே நல்லா கரெக்டாக இறங்கும். நல்லா பொடிசு பொடிசாக ஸ்லைஸாக வெட்டியிருக்கோம். இது நீங்களே பாருங்கள், கையில் வெட்டினா நம்ம இந்த அளவுக்கு நைஸாக அவ்வளோ சீக்கிரமாக வெட்ட முடியாது, கொஞ்சமாக டைம் எடுக்கும். இது நான் வந்து கையில் வெட்டினது. கையில் வெட்டினது எவ்வளோ தடிசாக இருக்குன்னு பாருங்கள். அந்த இதில் போட்டு நான் ஸ்லைஸ் பண்ணது எவ்வளோ சன்னமாக நைஸாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் இதே மாதிரி இன்னொரு பாதியும் உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். அதில் நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது உங்கள் டைம் சேவிங். அதுவும் இல்லாமல் இது வெங்காயத்தை வந்து நீங்கள் வதக்கும் போது வந்து சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தடிமனாக இருக்கும்போது வந்து வதங்கிறதுக்கு லேட் ஆகும். இதுனா சீக்கிரமாக வதங்கிடும். உங்களுக்கு டைம் ரொம்ப வெட்டுறதுக்கு டைம் மிச்சமாகும், வதங்கிறதுக்கு டைம் மிச்சமாகும். குயிக்காக நீங்கள் சமைச்சு முடிக்கலாம். ஏன் இவ்வளோ நேரம்னு யாரும் உங்களை பார்த்து கேட்கவே முடியாது. எவ்வளோ நைஸாக சன்னமாக வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஒன்றும் இல்லாமல் தூள் தூளாக நசுக்கிடலாம். அதே போல் அந்த அமுக்கி உங்கள் கைக்கு இந்த ப்ராடக்ட் வந்தோன்னே உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ண உங்களுக்கே தெரியும். நீங்கள் பாருங்கள். அவ்வளோதான். Thank you. இதே மாதிரி நம்ம தக்காளியும் வெட்டிக்கலாம்.